வணக்கம். ஒரு இடத்திற்கு அக்னி மூலையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? கிழக்கு பாகம் அக்னி. இந்த அக்னி மூலையில் வீட்டிற்கு கண்டிப்பாக சமையலறை வர வேண்டும். கிழக்கு பாகத்தில் மாடிப்படிகள் அமைக்கலாம். அதாவது அக்னி மூலையில் வீட்டை ஒட்டி மாடிப்படிகள் இதுபோல அமைக்கலாம். இந்த அளவுக்கு மாடிப்படிகள் வரும்போது இதுபோல இந்த அளவுக்கு மாடிப்படிகள் வரும்போது இங்கே கிழக்கு அக்னி வளர்கிறது. இந்த கிழக்கு அக்னி வளர்வதால் ஈசானியம் குறைந்துவிடும். ஆக படியன் அகலத்திற்கு ஏற்ப பில்லர்கள் இங்கே அமைத்து ஒற்றைப்படை இல்லாமல் இரட்டைப்படையில் அமைத்து நேர் செய்து கூரை அல்லது காங்கிரீட் அமைக்க வேண்டும். இதுபோல் அமைக்கும்போது இங்கே படிகள் வரலாம். அவ்வாறு படிகள் இன்றி இடங்கள் அதிகம் இருக்கும்போது பாத்ரூம் அமைப்பும் கொடுக்கலாம். சிலர் அக்னி மூலையில் பாத்ரூம் அமைப்பை எப்படி கொடுப்பது என்பார்கள். தாராளமாக தரலாம். அதாவது வடக்கில் ரோடு இருந்து பார்வைகளுக்கு இடமில்லாமல் வடக்கு பகுதி அமையாத போது கண்டிப்பாக அக்னி மூலையில் கிழக்கில் பாத்ரூம் அமைக்கலாம். அந்த பாத்ரூம் அமைப்பும் வீட்டை தொடாமலும் காம்பவுண்ட் சுவர் தொடாமலும் வீட்டு சுவரை அனுசரித்து நேராக வைத்து இதுபோல பாத்ரூம் அமைப்பு, கார் செட்டுகள் போன்ற அறைகள் கட்டலாம். அப்படி அந்த அறைகளுக்கு வடக்கிலோ கிழக்கிலோ வாயில் வைத்து பயன்படுத்தலாம். செப்படி குழிகள் போட வேண்டியிருந்தால் தெற்கு அக்னி வராமல் இங்கே செப்படி குழி எக்காரணம் கொண்டு வரக்கூடாது. கிழக்கிற்கு செல்லாமல் கிழக்கு அக்னி பாகத்தில் பாத்ரூம் அமைப்பிலிருந்து இந்த இடங்களில் கிழக்கு மேற்கு நிலத்தில் கண் போடலாம் செப்படி குழி. இதுபோல செப்படி குழி அமைக்கலாம். மற்றபடி அக்னி மூலையில் நெருப்பிடுதலும் பாய்லர்கள் வைப்பது போன்ற அமைப்புகள் வரலாமே ஒழிய போர்வெல்கள் இந்த அளவிற்கு கண்டிப்பாக வரக்கூடாது. அதேபோல் காலி இடத்தில் இங்கே செப்படி குழிகள் வரும்போது வாயாவியத்திலும் அக்னி மூலையிலும் செப்படி குழிகள் வரும்போது ஈசான்ய பாகத்தில் கண்டிப்பாக போர்வெல் இருக்க வேண்டும். அல்லது வாயாவியத்தில் போட்ட செப்படி குழி அமைப்பை விட ஆழமாக ஈசான்யத்தில் தண்ணீர் தொட்டிகள், மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் போன்றவை கண்டிப்பாக அமைக்க வேண்டும். அக்னி மூலையில் எக்காரணம் கொண்டும் கிழக்கு பாகத்தில் நடைகள் வைப்பது ஆகாது. தெற்கு அக்னி பகுதியை பொறுத்தவரையிலும் தெற்கிலே ரோடு இருந்தால் தலைவாசல்கள் காம்பவுண்ட் சுவரில் தெற்கில் வரலாம். வீட்டிற்கு தெற்கில் வாயில்கள் வரலாம். தெற்கு பகுதியில் அக்னி மூலையில் படிக்கட்டுகள் அமைக்கலாம். அதேபோல கிழக்கு அக்னி மூலையில் எக்காரணம் கொண்டும் தலைவாசல்கள் காம்பவுண்ட் சுவரிலோ வீட்டிற்கோ அமைக்கவே கூடாது.
பெரிய மரங்கள் தெற்கு பகுதியில் வரலாம், அக்னி மூலையில் வரலாம். ஆனால் கிழக்கு அக்னி மூலையில் சரியான மூலையில் மரங்கள் இருந்தாலும் கிழக்கு பாகத்திற்கு மரங்கள் செல்லக்கூடாது. தெற்கில் போர் மற்றும் கிணறுகள் இருக்கக்கூடாது. இதுபோல தெற்கு பகுதியை நிர்மாணம் செய்து வீடுகள் கட்ட வேண்டும். நன்றி.